ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கோயம்புத்தூரில் சரியான மழை. உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குது, என்ன ஏது, எப்படி கிளைமேட்டெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நானும் காலையிலேருந்து வாங்கம்மா வெளியே போகலாம் வெளியே போகலான்னு சொல்லி கூப்பிட்றேன். கொஞ்சம் திங்ஸ் வாங்கணும் வாங்க வெளியே போகலான்னு கூப்பிட்றேன். எங்கள் வீட்டில் அசையவே மாட்டேங்கிறாங்க. வந்து வந்து வெளியே பார்த்துட்டு எந்திரிச்சு எந்திரிச்சு உள்ளே போய் உட்காந்துக்கிறாரு. கடைசியாக ஒரு வழியாக வா வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வெளியே வந்துட்டேன். நான் இங்கே வாங்க வெளியே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொல்லி உங்ககிட்ட இது பண்ணிட்டு இருந்தேன். ஏன் பின்னாடி அவர் ஒரு ரவுஸ் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கார். கடைசியாக ஒரு வழியாக எப்படியோ வெளியே கூட்டிகிட்டு வந்தாச்சு. வெளியே கூப்பிட்டு வந்தாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போய் என்னென்ன நாங்கள் இன்றைக்கி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் காட்டுறேன் வீடியோக்குள்ளே. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சாய்பாபா காலனியில் இருக்கிற ரவி மெட்டலுக்கு தான் வந்திருக்கிறேன். என்னென்னா கொஞ்சம் என்னோடய பித்தளை சாமான்லாம் வாங்கின மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்தா கொஞ்சம் உடஞ்சிருச்சு, பெல்லெல்லாம் உடஞ்சிருச்சு. அதனால கொஞ்சம் பழசெல்லாம் இருந்துச்சு, அதை போட்டுட்டு புதுசு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து எல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பெல்லு கொஞ்சம் எல்லாம் பார்த்து பார்த்து கடைசியாக ஒரு வழியாக எனக்கு ஒரு பெல்லு கிடச்சிருச்சு. சரி, நான் அதையும் எடுத்துகிட்டு சூட்டுத்தட்டு பார்க்கலான்னு சூட்டுத்தட்டு பார்த்துட்டு அது எது எனக்கு செட் ஆகலை. சரி அது வேண்டாம், பெல்லு மட்டும் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு பார்த்தா பாப்பா அங்கே அங்கேன்னு பார்த்துட்டு அம்மா அதை பாருமா இதை பாருமா அப்படின்ட்டு ஓ முருகன், அப்புறம் காமாட்சி விளக்கு, முருகரோடது எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் சில்வர் பாத்திரம், சரி ஒரு ரவுண்ட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய் அடிச்சுட்டு அது வாங்கித்தா இது வாங்கித்தான்னா எதுவும் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாரு. கடைசியில் நீ என்ன சொல்கிறது, நான் போய் பார்க்குறப்போ அப்படின்னு சொல்லிட்டு நானும் சுற்ற ஆரம்பிச்சிட்டேன். பாப்பாவும் என் பின்னாடியே வந்துட்டு ரவுண்ட் அடிச்சுட்டு அம்மா இதை பாருமா அதை பாருமான்னு அவளும் வீடியோ எடுத்துக்கிட்டே இருந்தா. குட்டி பாப்பா அதை பார்க்காம அவளும் போயிட்டு அதை இதையும் திங்ஸை நோண்டிக்கிட்டே இருந்தா. கடைசியாக ஒரு வழியாக கொடையை எடுத்து அப்பாவும் மகளும் போய் கொடையை வச்சு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்பா இது எனக்கு வாங்கித்தா கொடையன்ட்டு அவளும் கொடையை வச்சு சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தா. நல்லா இருக்குமா அப்படின்ட்டு. கோயம்புத்தூரில் சரியான மழை, அதனால எனக்கும் இது பண்ணித்தாங்க அப்படின்னு அவரும் ஒரு பக்கம் அது இதுன்னு சொல்லி பார்த்துட்டு சுற்றிட்டு இருந்தார். நாங்களும் சரி சுற்றி சுற்றி நீங்கள் பாருங்க நான் உனக்கு வைக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அது இதுன்னு சொல்லிட்டு கிடச்சது எல்லாத்தையும் தூக்கிட்டு பில்லு போட நானும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசியாக என்னைய சுற்றி தேடி வந்துட்டார். அவரும் தேடி வந்துட்டு இங்கே என்னத்தை பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வர்றாரு. நான் ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம். நான் அங்கே இருக்கிறேன் கூப்பிட்டுட்டு நான் இது எடுத்தாங்கன்னா இதை காட்டுங்க அதை காட்டுங்க அப்படின்னு நானும் கேட்டிருக்கேன். அவரும் மேடம் அங்கே இருக்கு போய் பாருங்க அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்கே போய் தேட ஆரம்பிச்சிட்டேன். சரின்னு தேட ஆரம்பித்தா கடைசி வரைக்கும் என் கண்ணுக்கு அது சிக்க வேணான்னு இருக்குது. கடைசியில் பாப்பா அங்கே இருந்துட்டாமா அங்கே பாருமா குட்டிச்சாரு, ஆமாம் அங்கே போய் பார்ப்போம் அப்படின்னு அவன் அந்த சைட்லேருந்து கத்துறான். நீ அந்த சைட்லேருந்து கத்து, நான் இந்த சைட்லேருந்து கத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கத்தி கத்தி விளையாண்டுட்டு இருந்தோம். இவரும் என்னென்னத்தையோ சொப்பு சாதம் மாதிரி அவருக்கு பார்த்து பார்த்து விளையாண்டுட்டு இருக்காரு. பாப்பா முறம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாமா, இந்த முறம் எடுமா இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி வா எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு நான் வாங்கினது எல்லாத்தையும் எடுத்துட்டு பில் போட வந்தேன். பில் போட வந்து நானும் ஒரு வழியாக வாங்கிட்டு வெளியே வந்துட்டேன் பில் போட்டுட்டு. சரின்னு சொல்லிட்டு பில் போட்டு வெளியே வந்தாச்சு.
கிளம்பி வந்தோடனே நேராக மல்லிகை கடைக்கு வந்தாங்க. ரெண்டு திங்ஸ் வாங்கினோம். திங்ஸ் வாங்கிட்டு கிளம்பிட்டு நேராக கொக்கரக்கோ பார்த்தோன்னே நிப்பாட்டிட்டார் வண்டியை. சரிம்மா கிரில்லு வாங்கித்தா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். என்னது கிர்லா அப்படின்னு சொல்லிட்டு, சரி வா வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வான்னு கிரில்லு வாங்கி கொடுத்தா. அவர் கிரில்லு அங்கே ஆர்டர் பண்ணிட்டு, பாப்பா மீனை பார்த்தோன்னே, அம்மா ஐ மீன்மா மீன்மா. நானும் இதுதான் ஃபிஷ் ஃப்ரெண்ட்ஸ் மீன் வச்சுருந்தேன். ஆனால் இப்போ இருக்கிற வீட்டில் என்னால் அந்த மீன் தொட்டி வைக்க முடியல, அதனால நான் கொடுத்துட்டேன். சரி அடுத்த வீட்டுக்கு போயிட்டு அந்த மீன் தொட்டி வச்சுக்கலாம் வேறு வீட்டுக்கு போயிட்டு. இங்கே எங்கள் வீட்டுக்காரும் பாப்பாவும் ஷவர்மாக்கு நின்றுட்டு இருந்தாங்க. ஷவர்மா வாங்கித்தா, ஷவர்மா எப்படி போடுறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணி நின்றுட்டு இருந்தாங்க. ஆர்டர் பண்ணதெல்லாம் வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு நின்று அங்கங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோஸுங்களை எடுத்துகிட்டு இந்த ஷவர்மா எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லி அதையும் பார்த்துட்டு நின்றுட்டு பேசிகிட்டு இருந்தாளுங்க. சரின்னு சொல்லிட்டு இவன் எப்படா தருவான்ட்டு என் பாப்பாவும் ஒரு பக்கம் நின்று வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டே இருந்தான். அவன் எப்படா எப்படிடா பண்ணுறான் ஷவர்மா அப்படின்னு சொல்லிட்டு, அவன் எப்படி தான் ஷவர்மா பண்ணுறான்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தோம். சரின்ட்டு என் பாப்பா நான் வந்து என்னைய உள்ளே கூப்பிட்டு போமா, நான் மீன் பார்க்கணும் அப்படின்ட்டு இருந்தான். சரின்னு சொல்லிட்டு நான் பாப்பாவை கூப்பிட்டுட்டு உள்ளே போய் மீன் பார்த்துட்டு இருந்தேன். இவனுங்க ஷவர்மாவையே உட்காந்து பார்த்துட்டு இருந்தாளுங்க. சரி நீங்கள் என்னமோ பண்ணுங்கடி, என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு அப்பாவும் மகளும் ஷவர்மாவில் என்னென்னத்தை போடுறாங்க என்னென்னத்தை மிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு வழியாக அவன் எப்படா எனக்கு ரோல் பண்ணி கொடுப்பானுங்க கையில், நம்ம எப்படா சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாளுங்க. அப்புறம் கடைசியாக ஒரு வழியாக அவன் கொடுத்துட்டான். அப்புறமா என்னைய கூப்பிட்டாங்க, வாமா வா ஷவர்மா வாங்கிட்டோம் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் மீனுக்கு ஒரு பாய் ஒரு போட்டுட்டு, வா பாப்பா நம்ம போகலாம், ஒரு கிஸ் ஒன்று பண்ணிவிடு மீனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாட்ட சொல்லிட்டு நாங்களும் வந்து மீனுக்கு கிஸ் கொடுத்துட்டு வெளியே வந்து உட்காந்துட்டோம். சரின்னு ஷவர்மாவை பிடிச்சி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டோம். பாப்பா வந்துட்டு என்ன வாமா இங்கே ஒரு ரீல்ஸ் பண்ணலாம், வாமா ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம், எங்கள் பிளேஸ் நல்லா இருக்குது அப்படின்ட்டு இருந்தா. போடி எனக்கு இதுவாக இருக்குது நான் வரல அப்படின்ட்டு இருந்தேன். சரி மாமா வந்துட்டு எனக்கு இந்த ஷவர்மாவை சாப்பிட்டு பாரு அப்படின்னா நானும் சாப்பிட்டு பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நான் ஹேங் அவுட் ஷவர்மா எங்களுக்கு சூப்பராக இருக்கும். நாங்கள் எப்பயுமே அங்கே தான் சாப்பிடுவோம். ஹேங் அவுட் ஷவர்மா நல்லாயிருக்கும். இதோட இந்த வீடியோ முடிஞ்சு. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for watch our.